தேவையில்லாம என்ன சந்தேகப்படாதீங்க. எது உண்மை? நீ சொல்றதெல்லாம் வாய் மூடி கேட்டுட்டு இருந்தா உன் இஷ்டமாயிருக்கு பேசுவல்ல? உனக்கு அவ்வளோதான் மரியாதை. என்ன நினைச்ச என்னை பத்தி? நீ என்ன வேணாலும் பேசுவ, எப்ப தோணுதோ அடிப்ப, ஏன் அடிக்கிறேன்னு கேக்குறதுக்கு ஆள் இல்ல, அதானே? இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. இங்க உன்னை அடிச்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அத கேட்க நீ யாரு?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். என் அம்மா எனக்கு சொன்னது, நான் உனக்கு சொல்கிறேன். இனிமேல் நீ எப்போ வீட்டுக்கு வந்தாலும் மாப்பிள்ளை கூட தான் வரணும். அதான் எனக்கு மரியாதை. நீ என்னைக்குன்னா தனியாக வந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுதான் நீ என்னை பார்க்குற கடைசி நாளாக இருக்கும். உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன்.
ஏம்மா இப்படி பேசுற?